கூட்டம் கூட்டமாக ஏறுகின்றனர், இறங்குகின்றனர். கடல் மீன்கள் வானத்து மீன்களுக்கு இணையாக கோஷம் போட்டது. நீரில் நனைந்த கடலாடி பெண் நீரை விட ஈரமாக இருக்கிறாள். இடுப்பில் கூடையோடு ஆகாயத்திற்கு போனவள் நட்சத்திரங்களை அள்ளி போட்டு கீழிறங்கினாள். கடலிலே சூரியன் பிறந்து கடலிலே சூரியன் மறைய இரண்டு திசைகளும் நீரென மாறியது. பின் மெல்ல மெல்ல நீர் வடிந்து கடல் கீழிறங்கியது. மறுநாள் சூரிய வெளிச்சம் உப்பு வெளிச்சமாக பூமியை வந்தடைந்தது. மூன்றாவது கவிதை, கடைசி கவிதை, குது குது மந்திரம் அப்படிங்கிற தலைப்பில். வேனல் பொங்கி நிலமெங்கும் ஓடிக்கொண்டிருக்கும் வயலில் சோகத்தோடு தண்ணீர் பாய்ச்சுகிறார் வேளாளி. ஓடோடி வந்த நீரின் பரவசத்தில் கூடுதலாக தலையாட்டின பயிர்கள். மயில் கொத்த, காட்டுப்பன்றிகள் கும்மாளமிட, வெள்ளலிகள் பொந்துக்குள் மணிவீடு கட்ட, கரிசல் குருவிகள் குஞ்சு பொறிக்க, விளையும் பயிரை வீடு கொண்டு வயிறு நிறைக்க, தேவதச்சன் கவிதை எழுத என எல்லோருக்கும் இருப்பது இந்த ஒரு வயல்தான். என்ன இருந்தாலும் சோகம் சோகம்தானே. வேனல் காலத்து வயலை எந்த தெய்வம் காப்பாற்றும்? கோடையில் காற்று வருமா? கோடையில் கனமழை பெய்யுமா? கோடையின் நறுமணத்தில் நஞ்சைகள் செழிக்குமா? துயரத்தின் கேள்விகள் வெக்கை நீராய் ஓடுகிறது. வான் நிலம் பார்த்தே சிரிக்கின்றன தோகைகள், ஆகாயம் பார்த்தே வளர்கின்றன கதிர்கள். கடைசியாக இந்த முறையும் நம்பிக்கையோடு இருப்போம். சாயங்காலத்தை அந்தி என அழைப்பது மாதிரி கோடை காலத்தை தெய்வம் என சொல்ல இந்த முறையும் வானம் பார்த்தே காத்திருப்போம். நன்றி.